வணக்கம் நண்பர்களே, இன்றைய நாளின் முக்கியமான சில விளையாட்டு செய்திகளோடு வழமையை விட கொஞ்சம் நீளம் குறுகிய ஒரு நேரலையில் உங்களை சந்திக்க போறேன். அப்படித்தான் சொல்லிக்கொண்டு ஆரம்பிக்கிறேன். காரணம், இன்றைய நாளில் இருக்கின்ற செய்திகளை பொறுத்தவரையில் சர்வதேச போட்டிகள் என்ற ஒரே ஒரு போட்டி தென்னாப்பிரிக்க மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையில் மேற்கிந்திய தீவுகளின் போர்ட் ஸ்பெயினில் நேற்றைய நாளில் மழை காரணமாக குழம்பிய போட்டி என்று ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒலிம்பிக் போட்டிகளின் முக்கியமான கட்டங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக மல்யுத்த போட்டிகள், அதுபோல இன்று ஹாக்கியில் இந்தியாவுக்கு மேலும் ஒரு வெண்கல பதக்கம் ஒன்று கிடைத்தது. அடுத்தடுத்த இரண்டு ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியா இரண்டு வெண்கல பதக்கங்களை வென்றெடுத்திருக்கிறது. ஆனால் இலங்கையின் கிரிக்கெட் செய்திகள் நான்கு முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. ஒன்று, சனத் ஜெயசூரிய நேற்றைய நாளில் இலங்கையின் வெற்றியை பற்றி வெளிப்படுத்திய ஒரு ரகசியம். இன்றைய நாளில் அவர் நன்றி சொல்லியிருக்கின்றார் இரண்டு முக்கியமான கிரிக்கெட் வீரர்களுக்கு. ஒருவர் குமார் சங்கக்கார, இன்னொருவர் லசித் மாலிங்க. ஏன் இத்தனை காலமும் இதை வெளிப்படுத்தாமல் இருந்தார் என்ற விடயத்தை பற்றி சொல்ல வேண்டும். இப்போது வரை இந்தியாவின் தோல்வியை பற்றியும் இலங்கையின் சுழல் பந்து வீச்சாளர்களின் ஆதிக்கத்தை பற்றியும் அலசி ஆராயப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. சிம்பிளான விடயம், இலங்கை சரித் சனத் ஆகியோரை வைத்து தன்னுடைய வியூகங்களை மிகச் சிறப்பாக பயன்படுத்துகிறது. நேற்றைய நேரலையில் அதை பற்றி சொல்லியிருந்தேன். இரண்டாவது, இலங்கை அணி இப்பொழுது இங்கிலாந்துக்கு செல்கின்ற கிரிக்கெட் டெஸ்ட் சுற்றுலாவானது கொஞ்சம் கேள்விக்குரியதாக மாறியிருக்கின்றது. பாதுகாப்பு பற்றி பயத்தை தெரிவித்திருக்கிறது இலங்கை. இது என்னடா இது, ஓடமும் ஒரு நாள் வண்டி ஏறும் என்ற ஒரு கதை போல இருக்கிறது என்று பாருங்கள். அந்த ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம் என்பதை தாண்டி இது வேறு விதமான ஒரு விடயம். இத்தனை காலமும் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் போன்ற ஆசிய நாடுகளில் வருவதற்கு வெளிநாடுகள் தங்களுடைய பயத்தை தெரிவித்திருந்தன. காரணம், தீவிரவாத தாக்குதல்கள், பயங்கரவாத பிரச்சனைகள், அதுபோல நாட்டிலேயே அமைதியற்ற சூழ்நிலை, பொருளாதார சிக்கல்கள், இப்படியான விடயங்கள். மற்ற தேர்தல் காலம் என்றால் வருவதற்கு பயப்படுவார்கள். இப்பொழுது இங்கிலாந்தில் ஏற்படுகின்ற இனவரி தாக்குதல் வன்முறையாக வெடித்திருக்கிறது. முப்பது நகரங்கள் குறிவைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்ற வேளையில், அங்கே குடியேற்றக்காரர்கள் மீது தாக்குதல்கள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்ற வேளையில் இலங்கை அங்கே செல்வது ஆபத்தானது என்று இலங்கை அணி கருதுகிறது. இதை பற்றி பார்ப்போம் ஒரு சில விடயங்கள். இதேவேளையிலே நேற்று வெற்றியை சுவைத்த சரித் அசலங்க கொண்டாடப்பட்ட இலங்கை அணியின் தலைவர் இன்று கழக அணி தலைவராக ஒரு தோல்வியை கண்டிருக்கிறார். அவர் சிறப்பாகவே செய்திருக்கின்றார். ஆனால் எதிரணியில் இருக்கின்ற ஒரு இளம் நட்சத்திரம், அவருக்கு லங்கா பிரீமியர் லீக்கில் சரியான வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இன்று கலக்கி தன்னை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி பார்ப்போம். விவரங்களை நாங்கள் முழுமையாக பார்த்துக் கொள்ளலாம். இதேவேளையில் இன்னொரு இலங்கையை பற்றிய விடயம், இலங்கையின் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் கூட அண்மை காலமாக ஆடி வந்த வீரர்களில் ஒருவர் ஐசிசியின் ஊழல் ஒழிப்பு பிரிவின் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றார், அவர்களால் தண்டிக்கப்படுகின்றார் என்ற விவரம் வெளியாகி இருக்கிறது. நேற்று ஒரு இந்தியர், இரண்டு இந்தியர்கள், ஒரு பாகிஸ்தானியர், அதுபோல ஒரு ஆப்கானிஸ்தானியர் தண்டிக்கப்பட்டதை பற்றி சொல்லியிருந்தேன். இன்று இலங்கையின் பிரவீன் ஜெயவிக்ரம என்ற வீரர் இதற்குள் அகப்பட்டிருக்கின்றார் என்ற விவரம் வெளியாகி இருக்கிறது. இன்னும் பல விடயங்களை இங்கே பார்ப்போம். அவை பற்றிய விடயங்களை நாங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம் என்று நம்புகிறேன். மைக்கை ஒரு தடவை சரிபார்க்குமாறு எனக்கு கஷான் ஸ்போர்ட்ஸ் சொல்லியிருக்கிறார். மற்றவர்களுக்கு ஒலிச்சத்தம் ஏதாவது சிக்கல் இருக்கிறதா, இல்லாவிட்டால் ஒலி தெளிவாக இருக்கிறதா ஒரு தடவை நீங்க சொன்னால் நான் தொடர்ச்சியாக இந்த விவரங்களை கொண்டு செல்லலாம். என் அண்ணா போலர்ஸ் ரிகவரி ஆகிட்டாங்களான்னு டிஆர் கேட்டுக்கிறார். இலங்கை பந்து வீச்சாளர்களா, உபாதை அடைந்தவர்களா? இங்கிலாந்து சுற்றுலாவுக்கு அந்த ஆறு பேரும் இல்லை, எனவே அது பிரச்சனை இல்லை என்று நம்புகிறேன். மைக் ஓகே சூப்பர் என்று ஒருவர், இன்னொருவர் not clear என்று சொல்கிறார். எனவே ஒலி தெளிவாக விளங்குகிறது, சவுண்ட் வருது என்று சொல்கின்றார். ஓகே, நல்லது.
ஓகே சரி, எனவே சவுண்ட் ஓகே. கொஞ்சம் சவுண்ட் தான் வருகிறது என்று யாரோ சொன்னது போல இருக்கு. அப்படியா? ஒலி சத்தம் கொஞ்சம் கிளியர் இல்லை என்று சொல்லி இன்னொருவர் சொல்லிவிட்டார். ஓஹோ, ஒரு சிலருக்கு நல்லா இருக்கு, ஒரு சிலருக்கு நல்லா இல்லை. ஒரு தடவை நான் செட்டிங்கை மறு தடவை பார்த்து விட்டு உங்களை சந்திக்கலாம் என்று நம்புகிறேன். ஓகே, இப்போ சரியா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஓகே, யா, மிக தெளிவான முறையில் ஒலி சத்தம் வராது. Nice boss, okay, sound okay. ஆனா சின்ன இரைச்சல் வருது என்று சொல்லி சொன்னா மேபி இருக்கலாம், இந்த இரைச்சல் இருக்கலாம். அசு, இந்த இந்த ஃபேன் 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 ரெண்டு ஃபேன் ஒன்று இப்ப சவுண்ட் ஓகே. ஓகே சரி, இப்ப சரி. ஓகே, நாங்க எனவே விவரங்களை கொண்டு வருவோம். அதுபோல ஆனா ஃபேஸ்புக்ல பல பேர் தேவையில்லாம கமெண்ட்ஸ் பண்றாங்க, உங்களுக்கு கோவம் வரல, எது சகோதர எந்த விடயமும் இல்லை. இதிலே அதை ஒரு சிலர் திருத்தவே முடியாது, ஒரு சிலரை மாற்றங்களுக்கு நாங்கள் கொண்டு வரவே முடியாது, அவர்களை திருத்த நாம் முயற்சிப்பதும் இல்லை. ஒரு சிலரை சில விஷயங்கள் நான் கடுமையாக கண்டிப்பேன். தகாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவது அவர்கள் அது சில வேளைகளில் பயங்கர கோபத்தை கொண்டு வரும். காரணம் என்னன்னு சொன்னால் அவர்கள் வீடுகளிலும் இப்படித்தான் தங்களுடைய மொழியை பயன்படுத்துகிறார்களா? இந்த அதே நீங்கள் பேசுகிற எழுதுகிற இதே வார்த்தைகளை உங்களுடைய மனைவி, பிள்ளைகள், அப்பா அம்மா, உங்களுடைய ஆசிரியர், நீங்கள் வேலை செய்கிற முதலாளி ஆகியோருடன் கொண்டு போய் காட்டுங்கள் என்று சொல்லி சொல்வேன். அதுக்கு பிறகு சத்தம் போட மாட்டார்கள், அதுக்கு பிறகு காண கிடைக்காது. அதுபோல இலங்கை வந்தால் உடனே இலங்கை ரசிகர்கள் பல பேர் இந்தியாவை வன்மத்தோடு சீண்டுவது, இந்தியா வந்தால் இந்திய ரசிகர்கள் இலங்கை வன்மத்தோடு சீண்டுவது. இப்போதெல்லாம் மாறி தோற்ற அணியை கூட உடனே தோற்ற அணியின் ரசிகர்கள் கூட உடனடியாக கோபப்பட்டு இந்த ஃபேனை போடுங்க எனக்கு. தோற்ற அணியின் ரசிகர்கள் கூட ஒரு பக்கம் கடுமையான முறையில் மற்றவர்களை சாடுவது அண்மை காலமாக ஒரு வழக்கமாக போகிறது. நாகரிகமற்ற ஒரு மனநிலை ஒன்று தோன்றி இருக்கிறது என்பது ஒரு பக்கம் முக்கியமானது. அதுபோல அவர்களுக்கு சில வேளைகளில் பகுத்தறிவு கிடையாது. அது நேரடியாக வெளிப்படையாக நான் சொல்கிறேன். ஒரு சில விஷயங்களை சொல்லும் போது இது ஏதோ வன்மத்திலே சொல்வது போல இருக்கிறது, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழல் இருக்கிறது. நேற்றைய நாளில் விராட் கோலி இந்த முறை மோசமான ஃபார்மில் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த தொடர் இந்த தொடரில் அவர் மோசமான ஃபார்மில் இருக்கிறார், அவ்வளவுதான். உடனடியாக அவர்கள் எடுத்துக்கொள்வது விராட் கோலி எனக்கு பிடிக்காத, விராட் கோலி ஒரு மோசமான வீரர் என்று நான் சொல்கிறேன் என்று சொல்லி எடுத்துக்கொள்வார். ஜெயசூரிய இப்போது கொண்டாடப்படுகிறார். ஆனால் நான் இந்த தொடர் பற்றி ஆரம்பத்திலே சொன்ன விமர்சனங்களை நீங்கள் வைத்து பார்க்க வேண்டும். அதுபோல இலங்கை ஏன் இந்தியாவை வென்றால் அது மிக முக்கியத்துவமான ஒரு வெற்றியாக கருதப்படும் என்று சொன்ன விடயங்களை பார்க்க வேண்டும். ஜெயசூர்யாவின் நிர்வாகத்திறன் பற்றி நான் சொன்ன விமர்சனங்களில் இன்னும் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. இந்த வெற்றிக்கு ஜெயசூரிய ஒரு முக்கியமான காரணம் தான். அவரை நிரந்தரமான பயிற்சியாளராக கொண்டு வருமாறு பல பேர் இங்கே சொல்கின்றார்கள். ஆனால் இருக்கிற மிக முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் இப்போது சனத் ஜெயசூரிய தான் இலங்கையின் நிரந்தரமான பயிற்சியாளர், அவர்தான் இந்த வெற்றிக்கான காரணம் என்று கொண்டாடுகின்ற பல பேர் இருக்கும்போது அது என்னை பொறுத்தவரையில் எந்த விதத்திலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னை பொறுத்தவரை என்னுடைய விமர்சனம் அப்படிதான் இருக்கு. இந்த வெற்றிக்கு ஜெயசூரிய ஒரு முக்கியமான காரணம். ஆனால் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஆரம்பத்தில் இலங்கை தோல்வி கண்டது என்பதை பார்க்க வேண்டும். இதற்கு ஒரு பக்கம் கொஞ்சம் பொரியுது சவுண்ட் என்று சொல்லி முகமது கே சொல்கிறார். சில வேளைகள் இணைய பிரச்சனைகள் ஏதாவது இருக்கலாம் என்று நம்புகிறேன். One minute.
இப்போ ஓகே, டி டுவெண்ட்டி இந்திய அணி இறங்கினாலே இலங்கை அணி வீழ்த்தி இருக்கலாம் போலன்னு ஜாக் பிளாக் சொல்கிறார். அந்த கிரிக்கெட் நான் சொல்வேன், இஃப்ஸ் அண்ட் பட் என்ற விடயங்கள் இங்கே இருக்கவே கூடாது என்பது முக்கியமானது. கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் அது நடந்தது நடந்ததுதான், அவ்வளவுதான். இதில் அவர் இருந்திருந்தால் வென்றிருக்கலாம், இவர் இல்லாதபடியால் தான் தோற்றது. இப்படியான விடயங்கள் எல்லாம் நாங்கள் விட்டுவிட. எனவே இந்த இந்த வன்மங்கள் நீங்கள் மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரு பக்கம் எனக்கு இருக்கிற சில விமர்சனங்களை பொறுத்தவரையில் நான் அந்த விமர்சனங்கள் ஒரு பக்கம் ஆதாரங்களின் அடிப்படையில் தான் இதை வெளிப்படுத்துவேன். அது ஜெயசூரிய இந்த இங்கிலாந்து தொடருக்கு பிறகு அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வார். ஒரு பக்கம் வென்றால் அது உண்மையில் கொண்டாடப்படக்கூடிய விடயம், பாராட்டக்கூடிய விடயம். சரித் அசலங்கவின் தலைமைத்துவம் ஆரம்பத்திலேயே இருந்து கவனிக்கக்கூடியதாக கருதப்பட்டது. அதை அவர் சிறப்பாக செய்திருந்தார் நம்புகிறேன். இன்று சனத் ஜெயசூரிய முக்கியமான இரண்டு பேருக்கு நன்றி சொல்லியிருந்தார். ஒருவர் குமார் சங்கக்கார, இன்னொருவர் லசித் மாலிங்க. குமார் சங்கக்கார இலங்கை அணியின் வீரர்களுக்கு பல பேருக்கு நிறைய விடயங்களை அவர் சொல்லிக் கொடுத்திருந்தார். வீரர்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் இந்த தொடர் முழுவதும் வழங்கி இருந்தார் என்று சொல்லி வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார், நன்றிகளை சொல்லியிருந்தார் சனத் ஜெயசூரிய. ஜெயசூரியவின் அழைப்பை ஏற்று முத்தையா முரளிதரன் வந்து வீரர்களோடு ஒரு சில மணத்தியாலங்கள் செலவழித்து விட்டு போயிருந்தார். அது கோச்சிங் ஸ்டாஃபோடு, அதாவது பயிற்சிப்பாளர் குழாமோடு வீரர்களோடு தனித்தனியாக குமார் சங்கக்காரவும் லசித் மாலிங்கவும் நேரம் மெனக்கெட்டு பயன்படுத்திக் கொண்டார்கள். அந்த நேரத்தை அவர்களுக்கு பயிற்சிகளை வழங்குவதற்கு பயன்படுத்திக் கொண்டார்கள். குறிப்பாக லசித் மாலிங்கம் ஜூம் வழியாக பந்து வீச்சாளர்களோடு பேசியதாக இங்கே சொல்லப்படுகிறது. எனவே இந்த இரண்டு விடயங்களுக்கு ஜெயசூரிய நன்றி சொல்லியிருக்கின்றார். இது மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக ஆடுகளங்களின் தன்மை பற்றி பிரேமதாச மைதானத்தில் கூடுதலான விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்கள் ஒருவரான லசித் மாலிங்க அதை பற்றி ஆலோசனை சொல்லியிருப்பது மிக முக்கியமான ஒன்று. ஆனால் என்னுடைய கேள்வி, லசித் மாலிங்கவின் அந்த ஆலோசனைகள் எவ்வாறு சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அதிக அளவில் இங்கே ஒரு உதவியாக இருந்திருக்கும் என்ற கேள்வி ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆனால் சங்கக்காரவின் ஆலோசனையானது துடுப்பாட்ட வீரர்களுக்கு, டப்போட துடுப்பாட்ட வீரர்களுக்கு உதவி இருக்கிறது, மிடலோட மத்திய வரிசை துடுப்பாட்ட வீரர்களுக்கு பெரிய அளவு இது உதவவில்லை. இங்கிலாந்து சுற்றுலாவின் போது நிச்சயமாக சங்கக்கார மாலிங்க மட்டுமல்ல, முரளிதரன், நுவான் குலசேகர, இப்போது அவர்களோடு பயணிக்கின்ற அஞ்சலோ மேத்யூஸ் ஆகியோரது ஆலோசனைகள் நிச்சயமாக உதவும். அவர்களை அந்த உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நம்புகிறேன். சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியது, அதுபோல இந்த மத்திய வரிசை ஓவர்கள் மற்றும் பவர் பிளேயிலே துனித் வெல்லாலகையை கொண்டு வந்தது போன்ற விடயங்கள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. இங்கே முகமது லுப்தி சொல்கின்றார், சனத் ஜெயசூரிய இந்தியாவுக்கு எதிராக வியூகம் வகுப்பதில் வல்லவர், அதன் அடிப்படையில் இந்த சீரிஸ் வெற்றி பெற்றுவிட்டன, இங்கிலாந்து சீரிஸை பார்த்து ஜெயசூர்யா பயிற்சி பற்றி பேசலாம் என்று. இப்போது ஜெயசூரிய முழுநேர பயிற்சியாளராக கொண்டு வருவதை பற்றி பல பேர் இங்கே யோசித்திருக்க, சனத் ஜெயசூரிய அந்த முழுநேர பயிற்சியாளராக வருவது பற்றி தனக்கு எண்ணம் இல்லை, விருப்பம் இல்லை என்பது போல இப்போது சொல்லி இருப்பதாக இங்கே தெரிகிறது. எனவே இந்த தொடர் இந்த தொடரின் வெற்றியின் ரகசியங்கள் இன்னும் பல முக்கியமான விடயங்களை தனிக்காணொலியாக உங்களுக்கு நான் ஏற்கனவே வாக்குறுதி அளித்தது போல கொண்டு வருகிறேன். அதில் ஒரு ஸ்பெஷல் விடயங்களை கொண்டு வருகிறேன். இப்போது அடுத்த விடயத்தை நாங்கள் இங்கே பார்ப்பதாக இருந்தால், இலங்கை அணி இங்கிலாந்துக்கு செல்ல போகிறது. ஆனால் இங்கிலாந்து சுற்றுப்பயணம் குறித்து இலங்கை அணி தன்னுடைய பாதுகாப்பு குறித்து அச்சம் வெளியிட்டிருக்கின்றது. இப்போது இங்கிலாந்தில் இடம்பெற்று வருகின்ற வன்முறைகள், குறிப்பாக குடியேற்றவாசிகளை குறிவைத்து இடம்பெற்று வருகின்ற வன்முறைகள் ஆகியன ஆசிய நாடுகளிலிருந்தும் ஏனைய நாடுகளிலிருந்தும் அங்கே குடியேறியோர் மீது திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்ற இனவரி தாக்குதல்கள் பயத்தை உருவாக்கி இருப்பதன் காரணமாக தங்களுடைய பாதுகாப்பு குறித்த அச்சத்தை இப்பொழுது இலங்கை வெளிப்படுத்தி இருக்கிறது.
இதை பற்றி உடனடியாக இங்கிலாந்து தகுந்த பாதுகாப்பு ஒழுங்குகளை மேற்கொள்ளும் என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. மூன்று டெஸ்ட் போட்டிகள் இடம்பெற போகின்றன. எனவே பல்வேறு இடங்களுக்கு இலங்கை விஜயம் செய்ய போகிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் இங்கிலாந்து கிரிக்கெட் சபை மீண்டும் ஒரு தடவை இலங்கைக்கு தன்னுடைய ஆறுதலை வழங்கி இருக்கிறது. இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அத்தனையும் மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. எனவே இது பற்றி கவலை வேண்டாம் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக இப்பொழுது இலங்கையின் ஏழு வீரர்களும் ஒரு சில பயிற்றுவிப்பாளர்களும் இப்பொழுது இங்கிலாந்துக்கு இங்கே போயிருக்கின்றார்கள். குறிப்பாக ஏழு வீரர்களும் இரண்டு பயிற்றுவிப்பாளர்களும் அவர்கள் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் அனுசரணையோடு சேர்ந்து இங்கிலாந்திலே பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். அதுபோல லண்டன் மற்றும் இதர இடங்கள், லண்டன் தலைநகரத்திலிருந்து ஒரு சில இடங்களில் அவர்கள் இப்பொழுது சுற்றி தங்களுடைய பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அவர்களது முதலாவது போட்டி இருபத்தோராம் தேதி மான்செஸ்டரில் இடம்பெறுகிறது. மான்செஸ்டர் பிராந்தியத்திலும் இப்பொழுது வன்முறைகள் வெடித்திருப்பதன் காரணமாக தான் உடனடியாக விளையாட்டுத்துறை அமைச்சரும் அதுபோல இலங்கையின் கிரிக்கெட் முகாமையாளரான மஹிந்த ஹலங்குடவும் இங்கிலாந்து கிரிக்கெட் சபையோடு பேச்சுக்களை நடத்தியிருக்கிறார்கள் இன்றைய நாள். ஆனால் இங்கிலாந்து கிரிக்கெட் சபை அவர்களது பாதுகாப்பு குறித்து மீண்டும் ஒரு தடவை உத்தரவாதம் வழங்கியிருக்கிறது. அப்படி எதுவும் இல்லை, தாங்கள் உச்சபட்ச பாதுகாப்பை இலங்கைக்கு வழங்குவோம் என்று. எனவே இதன் அடிப்படையில் இலங்கை கிரிக்கெட் வீரர்கள் நம்பிக்கையோடு பயணிக்கலாம் என்பதுதான் இப்போது சொல்லப்படுகின்ற விடயம். அடுத்த டெஸ்ட் குழாம் புறப்பட போகிறது, நாளை மறுதினம் புறப்பட போகிறார்கள். காரணம் பதினான்காம் தேதி பயிற்சி போட்டிகள் இடம்பெற போகிறது. இதற்கிடையில் இலங்கையின் ஏனைய வீரர்கள் இன்றைய நாளில் உடனடியாகவே தங்களது கழக மட்ட போட்டிகளுக்கு போயிருந்தார்கள். இன்று இலங்கையின் கழக மட்ட போட்டிகளின் அரையிறுதிப் போட்டிகள் இடம்பெற்றிருந்தன. இரண்டு அரையிறுதிப் போட்டிகள், இரண்டு அரையிறுதிப் போட்டிகள் ஒன்றில் இலங்கை அணியின் ஒருநாள் அணியின் தலைவரான சரித் அசலங்கா ஆடியிருந்தார் தன்னுடைய எஸ் எஸ் சி அணிக்காக சிசிசி என்ற பலம் பொருந்திய அணிக்கு எதிரான போட்டி. ஆனால் சிசிசி அணியை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் வனிந்து ஹசரங்க அவர்களது வழமையான தலைவர் இந்த உபாதையிலிருந்து மீளாத காரணத்தால் அவர் ஆடியிருக்கவில்லை. இடம்பெற்ற இந்த போட்டியில் மேஜர் கிளப்ஸ் லிமிடெட் ஓவர் சுற்றுப் போட்டி என்று அழைக்கப்படுகின்ற இந்த சுற்றுப் போட்டியின் அரையிறுதிப் போட்டியில் எஸ் எஸ் சி கழகம் முதலில் துடுப்படுத்தாடி இருநூற்று முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது. பி சரவணமுத்து மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற்றது. அவிஷ்க பெர்னாண்டோ, சரித் அசலங்க இரண்டு பேரும் உடனடியாகவே நேற்றைய நாளில் வெற்றியை கொண்டாடிய பிறகு உடனடியாகவே தங்களுடைய கழகத்தோடு சேர்ந்து கொண்டார்கள். அவிஷ்கா அந்த ஃபார்மை தொடர்ந்தார். நேற்று பெற்றுக்கொண்ட தொன்னூற்று ஆறு ஓட்டங்களுக்கு பிறகு நாற்பத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். மூன்று ஆறு ஓட்டங்கள், மூன்று நான்கு ஓட்டங்கள். ஷெமோன் டேனியல் இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். கிருஷாந்த் சஞ்சுல நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்தார். சரித் அசலங்க நாற்பத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார் தன்னுடைய வழக்கமான ஐந்தாம் இலக்கத்தில். நுவனிந்து பெர்னாண்டோ தான் அதிகூடிய ஓட்டங்களை எடுத்துக்கொண்டவர், ஐம்பத்தி ஒன்பது பந்துகளில் அறுபத்தி ஒரு ஓட்டங்கள். ஆனால் தசுன் சானக்கு ஏமாற்றம் ஒரு ஓட்டம். இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியின் தலைவரான தினுர கலுப்பகன ஏழு ஓட்டங்களை பெற்றார். சரித் அசலங்க தான் இந்த அணிக்கு தலைமை தாங்கி இருந்தார். எதிரணி சார்பாக சதுரங்க டி சில்வா வனிது இல்லாத நேரத்தில் அவருடைய தமையன் நாற்பத்தி ஒரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். இந்த அணிக்கு தலைமை தாங்கி இருந்தார். இன்றைய நாளில் லக்ஷன் சந்தகான் அவரும் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். சோனால் தினுஷ முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பதினெட்டு சிசிசி அணிக்கு இருநூற்று நாற்பது ஓட்டங்களுக்கு ஆரம்ப விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள். வினுஷ்க சில்வா எட்டு ஓட்டங்கள், லசித் குரூஸ் புள்ளை பதிமூன்று ஓட்டங்களால் அஞ்சல பண்டாரவும் பவன் ரத்நாயக்கவும் சேர்ந்து கொண்டார்கள். அற்புதமான இணைப்பாட்டம். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து முறியடிக்கப்பட முடியாத இருநூற்றி இருபத்தி நான்கு ஓட்ட இணைப்பாட்டங்களோடு இலகுவான வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டார்கள். பதினான்கு ஓவர்கள் மீதம் இருக்க இந்த வெற்றி பெறப்பட்டது எட்டு விக்கெட்டுகளால். பவன் ரத்நாயக்க மிகச் சிறப்பான அற்புதமான இன்னிங்ஸ் ஒன்றை ஆடி இருந்தார். தனது லிஸ்டே அதிகப்படியான ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக் கொண்டார். ஒன்பது ஆறு ஓட்டங்கள், பதினைந்து நான்கு ஓட்டங்கள். இங்கேயே நூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்கள், நூற்று நாற்பத்தி நான்கு மன்னிக்கவும், இங்கேயே வந்துவிட்ட நூற்று பதினான்கு ஓட்டங்கள், நூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்திருந்தார். வெறும் நூற்று பதினேழு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் பவன் ரத்நாயக்க. இந்த இளம் வீரரை பற்றி நான் அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்தி வந்தேன். இவரைத்தான் கண்டி ஃபால்கன்ஸ் அணி வனிது ஹசரங்க தலைமையிலான அணி தன்னுடைய அணியிலே எட்டாம் ஒன்பதாம் இலக்கங்களை கூட துடுப்படுத்த வைத்திருந்தது. ஒரு இருபத்தொரு வயது நிரம்பிய அதிரடி துடுப்பாட்ட வீரர், வலதுகை துடுப்பாட்ட வீரர். இதுவரைக்கும் லிஸ்டே போட்டிகளில் இன்றைய நாளுக்கு முதல் நான்கு சதங்களை எடுத்திருந்து அவர் ரெண்டு பெற்றுக் கொண்டுதான் அவரது அதிகப்படியான ஓட்ட எண்ணிக்கை ஆட்டம் இழக்காமல் நூற்று ஐம்பத்தி ஏழு தொண்ணூறுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட் வைத்திருக்கின்ற ஒரு இளம் வீரர். முதல் தர போட்டிகளிலும் இவரை தாராளமாக இலங்கை குழாமில் எடுத்து முதல் பதினைந்து பேரில் கூட கொண்டு வரலாம். முப்பத்தைந்து போட்டிகள் ஐம்பத்தைந்து இன்னிங்ஸில் இதுவரைக்கும் இரண்டாயிரம் ஓட்டங்களை நெருங்கி இருக்கின்றவர். இரண்டு பருவகாலத்தான் ஆடி இருக்கின்றார். இதுவரைக்கும் ஐந்து சதங்கள் ஆறு அரை சதங்கள் எடுத்திருக்கின்றார். சராசரி நாற்பதுக்கு மேலே வைத்திருக்கின்றார். இப்படியான இளைஞர்கள் மீது நீங்கள் முதலீடுகளை செய்யுங்கள் என்பதுதான் நான் சொல்லக்கூடிய விடயம். கடைசி மூன்று இன்னிங்ஸில் மூன்றும் சதங்கள், தொடர்ச்சியான சதங்களை எடுத்திருக்கின்றார். அதுவும் மூன்றும் இந்த கடுகமட்ட போட்டிகள். கால்ஸ் அணிக்கு எதிராக மூன்றும் பெரிய அணிகளுக்கு எதிராக, முதலில் நுகேகொட அணிக்கு எதிராக நூறு, கால்ஸ் அணிக்கு எதிராக நூற்றி இருபத்தி நான்கு, இன்று எஸ் எஸ் சி அணிக்கு எதிராக ஆட்டம் இழக்காமல் நூற்று ஐம்பத்தி ஏழு தன்னுடைய அணியை இறுதிப் போட்டிக்கு கொண்டு போயிருக்கின்றார். பவன் ரத்நாயக்க, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிகச் சிறப்பான முறையில் ஆடி வருகின்ற பவன் ரத்நாயக்கவை கவனித்துக் கொள்ளுங்கள். இப்படியான வீரர்கள் தான் எதிர்காலத்துக்கு இலங்கைக்கு தேவை என்பது உறுதியான ஒரு விடயம். அதுவும் சரித் அசலங்க நேற்றைய வெற்றிக்கு பிறகு இன்று உடனடியாகவே அவருக்கான ஒரு தோல்வி. இதுதான் கிரிக்கெட் என்று சொல்வது. நீங்கள் தேசிய மட்ட போட்டிகளில் வென்றாலும் சர்வதேச மட்ட போட்டிகளில் வென்றாலும் தேசிய மட்ட போட்டிகளில் வெல்வதற்கு இன்னும் ஒரு தனியான அதிர்ஷ்டமும் திறமையும் தேவைப்படும். இன்று இடம்பெற்ற இன்னும் ஒரு போட்டி இரண்டாவது அரையிறுதிப் போட்டியாக இடம்பெற்றது. ஏஸ் கேபிட்டல் அணி இன்று மோஸ் அணியை சந்தித்திருந்தது. ஏஸ் கேபிட்டல் அணி முதலில் துடுப்படுத்தாடி இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தது. சம்மு ஆஷான் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். அணியின் தலைவர் தானுக்கு தபாரே நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். வனுஜ சஹான் அறுபது ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்துவீச்சை பொறுத்தவரை நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் தனுஷ்க உதார, பசுந்து சூரிய பண்டார, ரமேஷ் மெண்டிஸ் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்த ரமேஷ் மெண்டிஸின் தலைமையிலான மூவஸ் அணி அண்மை காலமாக இவர்கள் நமது ஷமாஸ் அதுபோல தீசன் விதூஷன் ஆகியோரை இழந்திருந்தார்கள். அவர்கள் இரண்டு பேரும் தமிழ் யூனியன் கழகத்துக்கு போய்விட்டார்கள். இந்த இரண்டு பேரும் இல்லாமல் இப்போது கொஞ்சம் பலவீனமான அணியாக தென்படுகின்ற மூவஸ் அணி இன்று பசுந்து சூரிய பண்டாரவை நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள் தவிர வேறு யாரும் இருபது ஓட்டங்களுக்கு மேல் பெற்றுக்கொண்ட இன்னும் ஒரே ஒருவர் சொஹான் டிலீவரா, அவர் இருபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். தட்டு தடுமாறி நூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. பந்துவீச்சில் சிசும் திசாநாயக்க நான்கு விக்கெட்டுகள், நிம்சர் அத்தரகல்ல மூன்று விக்கெட்டுகள் உருட்டி எடுத்து தொன்னூற்றி எட்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்று இப்பொழுது ஏஸ் கேபிட்டல் அணி சிசிசி அணியை இறுதிப் போட்டியில் சந்திக்க போகிறது. இந்த கடக மட்ட போட்டிகளின் இறுதிப் போட்டியில். எனவே வாழ்த்துக்களை சொல்லி வைப்போம் இந்த இரண்டு இளைய கழகங்களுக்கு. இந்த இறுதிப் போட்டி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினோராம் தேதி இடம்பெறப்போகிறது. ஒரு சர்வதேச போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தென்னாப்பிரிக்க மேற்கிந்திய தீவு அணிகளுக்கு இடையிலான போட்டி. இன்றைய நாளில் போட்டியின் இரண்டாவது நாள் தென்னாப்பிரிக்கா நாணய சுழற்சியில் வந்து முதலில் துடுப்படுத்த ஆடுகிறது. இன்று மூன்று விக்கெட்டுகளை எடுத்து நூற்று அறுபத்தி நான்கு ஓட்டங்கள். கொஞ்சம் வேகமாக இப்பொழுது ஓட்ட எண்ணிக்கை பெறப்பட ஆரம்பித்திருக்கிறது. ஆரம்பத்திலே தட்டி ஆடி ஒரு ஓவருக்கு மூன்று ஓட்டங்களை கூட அவர்களால் பெற முடியவில்லை. ஆரம்பத்திலே எய்டன் மார்க்ரம் நேற்று ஆட்டம் இழந்தார் ஒன்பது ஓட்டங்களோடு. டோனி ஜி ஜோசி மிகச்சிறப்பு ஆடி எழுபத்தெட்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் தென்னாப்பிரிக்காவின் புதிய மூன்றாம் இலக்க வீரர், அவர் இருபது ஓட்டங்களை எடுத்தார். அணித்தலைவர் டெம்பா பவுமா நூறு பந்துகளில் மிக பொறுமையான ஆட்டம் இழக்காத முப்பத்தி மூன்று ஓட்டங்களோடு ஆடிக்கொண்டு அவரோடு டேவிட் பெட்டிங்கம் ஆட்டம் இழக்காமல் பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். ரோச் ஹோல்டர் வரிக்கன் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். இப்போது அடுத்த விடயத்துக்கு வருவோம். இலங்கையின் சுழல் பந்து வீச்சாளரான பிரவீன் ஜெயவிக்ரம ஐசிசியின் ஊழல் ஒழிப்பு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி இருக்கின்றார். லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளிலும் அதுபோல சர்வதேச போட்டிகள் சிலவற்றிலும் அவர் தனக்கு தெரிந்த தகவல்களை ஐசிசியின் ஊழல் ஒழிப்பு பிரிவிடம் வழங்கவில்லை என்ற அடிப்படையில் தான் அவருக்கு இந்த குற்றச்சாட்டு. மாறாக இதிலே ஸ்பாட் பிக்சிங், போட்டி ஆட்ட நிர்ணய குற்றச்சாட்டு இல்லாவிட்டால் போட்டி நிர்ணய குற்றச்சாட்டு என்று எதுவும் இங்கே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் தனக்கு தெரிந்த தகவல்களை இவர் சரியான முறையில் வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். அவ்வாறு வெளிப்படுத்தாமல் இருந்தார் என்பதால் இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டாக இருக்கிறது. இருபத்தைந்து வயது, இதுவரைக்கும் பதினைந்துக்கு பதினைந்து போட்டிகள் சர்வதேச போட்டிகளில் இலங்கை அணிக்காக பல்வேறு ஃபார்மட்டிலே ஆடிய ஒருவராக இருக்கின்றார். சர்வதேச போட்டிகளிலும் லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளிலும் இவருக்கு சில தகவல்கள் தெரிந்திருந்த வேளையில் அதை இங்கே வெளிப்படுத்தவில்லை என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இதிலே சர்வதேச போட்டிகளை போட்டி நிர்ணய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தீர்மானிக்க இவரிடம் உதவிகள் கோரப்பட்ட வேளையில் இதை பற்றி ஆன்டி கரப்ஷன் யூனிட் என்று சொல்லப்படுகிற ஊழல் ஒழிப்பு பிரிவிடம் இவர் இவ்வாறு தெரிவிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இது இந்த முறை லங்கா பிரீமியர் லீகில் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இடம்பெற்ற லங்கா பிரீமியர் லீகில் வேறொரு வீரர் இல்லாவிட்டால் பந்தயக்காரர்களில் ஒருவர் அவர்கள் சார்பான விடயங்களை பிரவீன் ஜெயவிக்ரமவிடம் அணுகியதாகவும் அந்த அணுகலை பற்றிய விடயங்களை இவர் இங்கே குறிப்பிடவில்லை என்று சொல்லப்படுகிறது. இவருக்கு பதினான்கு நாட்கள் இங்கே வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இது பற்றிய விடயங்களுக்கு பதிலளிக்க இவர் பங்களாதேஷுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தன்னுடைய டெஸ்ட் அறிமுகத்தை பெற்றுக்கொண்ட பிறகு ஐந்து டெஸ்ட் போட்டிகள், ஐந்து ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் அனைத்து ஃபார்மட்டிலும் தலா ஐந்து போட்டிகளை ஆடியிருக்கின்ற இவர் இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஒரு டுவெண்டி டுவெண்டி தொடரில் இறுதியாக ஆடியிருந்தார். ஜப்னா கிங்ஸ் அணிக்காக இரண்டாவது தடவை Jaffna Kings Lanka Premier League கிண்ணத்தை வென்ற வேளையில் இவர் ஜப்னா கிங்ஸ் அணிக்காக ஆடியிருந்தார். அந்த வேளையில் தான் ஒரு போட்டியில் இங்கே ஆடியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவர் தம்புள்ள சிக்ஸஸுக்கு ஆடிய போதும் அந்த போட்டியில் எதுவும் பங்கு பெற்றவில்லை. அந்த வேளையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தான் இவரிடம் இந்த போட்டி நிர்ணயக்காரர்கள் இல்லாவிட்டால் ஆட்ட நிர்ணயக்காரர்கள் தங்களது அணுகலை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாகவே தங்களது விடயத்தை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் உத்தியோகத்தரிடம் இல்லாவிட்டால் ஐசிசி ஊழல் ஒழிப்பு பிரிவிடம் நேரடியாக இவர்கள் தெரிவிக்கலாம். அவ்வாறு தெரிவிக்காத காரணம் தான் இப்போது இவர் மீதான குற்றச்சாட்டாக இங்கே மாறியிருக்கிறது. இன்னும் இரண்டு விடயங்கள் இங்கே சொல்லலாம். பங்களாதேஷ் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் இடம்பெறுமா இல்லையா அந்த கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. பங்களாதேஷில் இடம்பெற்று வருகின்ற வன்முறைகள் காரணமாக இப்போது நிலை முழுக்க தளம்பி இருப்பதன் காரணமாக அங்கே இருந்து வீரர்கள் பாகிஸ்தானுக்கான டெஸ்ட் சுற்றுலாவுக்கு வர முடியாமல் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் தான் இந்த போட்டிகளில் ஆடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா அந்த கேள்வி எழுந்த போதிலும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை பங்களாதேஷுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்குவதாக இங்கே அறிவித்திருந்தது. இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் பாகிஸ்தானில் இடம்பெற போகிறது. இதற்கான பதினேழு பேர் கொண்ட குழாமை இப்பொழுது பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. பல்வேறுபட்ட இளம் புதுமுகங்களை அறிமுகப்படுத்தி இருந்தார்கள். இந்த குழாமுக்கு ஷான் மசூத் தலைமை தாங்குகிறார். சவுத் ஷக்கீல் உபதலைவராக அறிவிக்கப்படுகின்றார். பாபர் அசாம் தலைவர் இல்லாமல் அணியிலே சேர்க்கப்படுகின்றார். சாயிம் அயூப், அப்துல்லா ஷஃபிக், பாபர் அசாம், கம்ரான் குலாம், முகமது ஹுரைரா, சல்மான் அலி அகா, சப்ராஸ் அகமது மீண்டும் விக்கெட் காப்பாளராக, முகமது ரிஸ்வான் அவரும் இருக்கிறார் குழாமிலே. ஆமீர் ஜமால் உபாதை குணமடைந்தால் அவர் சேர்க்கப்படுவார். ஷஹீன் ஷாஃப்ரிடி, முகமது அலி, மீர் ஹம்சா, குராம் ஷசாட், நசீம் ஷா, அப்ரார் அகமது ஆகியோர் இந்த குழாமிலே சேர்க்கப்படுகின்றனர். எனவே பாகிஸ்தானை பொறுத்தவரையில் தங்களுடைய குழாமை இப்பொழுது தயார்படுத்தி வைத்திருக்கிறது. இந்த போட்டிகள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தோராம் தேதி, இந்த மாதம் இருபத்தோராம் தேதி ராவல்பிண்டியிலும், பிறகு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி கராச்சியிலும் இடம்பெறும் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. அதுபோல பாகிஸ்தானின் ஏ அணி இப்பொழுது ஆஸ்திரேலியாவிலே இருக்கிறது. பங்களாதேஷ் அணியும் அங்கே இருக்கிறது. பாகிஸ்தானின் இந்த குழாமை பொறுத்தவரையில் குறிப்பாக முதலாவது போட்டி பங்களாதேஷ் ஏ அணிக்காக இடம்பெறும் போது அதுக்கு சவுத் ஷக்கீல் தலைவராக நியமிக்கப்பட்டு அந்த அணியிலும் பல எதிர்கால டெஸ்ட் வீரர்கள் சேர்க்கப்படுகின்றார்கள். கம்ரான் குலாம் இந்த குழாமில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். Mehran Mumtaz, Mir Hamza, Mohammad Ali, Mohammad Rameez junior, Mohammad Huraira, Naseem Shah, Saad Baig, Saad Khan, Saim Ayub, Sameen Gul, Sarfraz Ahmed மற்றும் உமர் அமீன் ஆகியோர் அந்த குழாமில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் இந்த போட்டி ஆடிய பிறகு அதுக்கு பிறகு குழாம் இறுதி குழாம் பதினொருவர் கொண்ட அணி தெரிவு செய்யப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஆஸ்திரேலியாவிலே இப்போது ஒரு தொடர் ஒன்று இடம்பெறுகிறது. அந்த தொடரில் ஆஸ்திரேலியாவின் இளைய வீரர்கள் இப்பொழுது தயார்படுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக top end T twenty series என்று அழைக்கப்படுகின்ற ஆஸ்திரேலியாவின் டார்வினில் இடம்பெறுகின்ற ஒரு தொடர். இதிலே Northern Territory, Perth Scorchers, Melbourne Renegades, Melbourne Stars, Adelaide Strikers இந்த குழாமோடு பங்களாதேஷை, பாகிஸ்தானை ஆகிய குழாமும் சேர்க்கப்படுகின்றன. இவர்களுக்கு இடையில் ஒரு டி டுவெண்டி தொடர் தங்களுடைய ஆஸ்திரேலியாவின் எதிர்கால நட்சத்திரங்களை தயார்படுத்திக் கொள்ள இப்படியான தொடர்களை ஆஸ்திரேலியா அடிக்கடி ஏற்பாடு செய்வது வழக்கம். இம்முறையும் அவ்வாறு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த தொடர் பற்றிய விவரங்களையும் போட்டி இடம்பெறும் போது அறிய தருகிறேன். நேற்று ஒலிம்பிக் பதக்கப்பட்டியலில் அமெரிக்கா முந்தி இருந்தது சீனாவை. சீனா மறுபடி இப்பொழுது அமெரிக்காவை முந்தி இருக்கிறது. மீண்டும் சீனாவின் முதலாம் இடம் உறுதிப்படுத்தப்படுகிறது. இன்றைய நாளில் பெறப்பட்ட தங்கங்களோடு சீனா இப்பொழுது இருபத்தி எட்டு தங்கம், இருபத்தைந்து வெள்ளி, பதினேழு வெண்கல பதக்கங்கள், மொத்தமாக எழுபது பதக்கங்கள். மொத்த பதக்கங்களின் எண்ணிக்கையில் முதலாம் இடத்தில் இருந்த மொத்த பதக்கங்களின் எண்ணிக்கையில் அமெரிக்கா தான் முதலாம் இடம். அமெரிக்கா தொன்னூற்றி ஐந்து மொத்த பதக்கங்கள், இதில் இருபத்தி ஏழு தங்கம், முப்பத்தைந்து வெள்ளி மற்றும் முப்பத்தி மூன்று வெண்கல பதக்கங்கள். ஆஸ்திரேலியா மூன்றாம் இடத்தில் பதினெட்டு தங்கம், பதினான்கு வெள்ளி, பதினோரு வெண்கல பதக்கங்கள், நாற்பத்தி மூன்று மொத்த பதக்கங்கள். பிரான்ஸ் பதிமூன்று தங்கம், பதினெட்டு வெள்ளி, இருபத்தொரு வெண்கல பதக்கங்கள், மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு. பிரித்தானியா பதிமூன்று தங்கம், பதினேழு வெள்ளி, இருபது வெண்கல பதக்கங்கள் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. மொத்த பதக்கங்கள் ஐம்பது. ஆஸ்திரேலியாவுக்கும் பிரான்சுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில் ஒரு போட்டி ஒன்று இருக்கும். தென்கொரியா பன்னிரண்டு தங்கம், தென்கொரியாவுக்கு ஜப்பானுக்கும் இடையில் அப்படியான போட்டி. ஆனால் தென்கொரியாவின் மொத்த பதக்கங்கள் இருபத்தேழு, ஜப்பானின் மொத்த பதக்கங்கள் முப்பத்தி ரெண்டாக இருந்தாலும் வெள்ளி பதக்கங்கள் தென்கொரியாவை விட குறைவு. ஜப்பானும் பன்னிரண்டு தங்க பதக்கங்கள். எட்டாம் இடத்துல இத்தாலி பத்து, நெதர்லாந்து ஒன்பதாம் இடத்துல நெதர்லாந்து பத்து தங்க பதக்கங்கள். அதுபோல ஜெர்மனி பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒன்பது தங்க பதக்கங்களோடு தொடர்ந்து கனடா ஆறு, நியூசிலாந்து நான்கு, அயர்லாந்து நான்கு, ரொமேனியா மூன்று, ஹங்கேரி மூன்று என முதல் பதினைந்து இடங்களை பெற்றுக்கொண்ட நாடுகள் இங்கே இருக்கிறது. எனவே இந்த பதக்கப்பட்டியல் மற்றும் இதர விவரங்களை, புதிய சாதனைகள் மற்றும் இதர சுவாரஸ்யமான விடயங்களை A R V Loshan sports பக்கத்திலே உங்களுக்கு தொடர்ச்சியாக பதிவிடுகிறேன் பேஸ்புக் பக்கம் மூலமாக. ஒரு சில நண்பர்களின் கருத்துக்களை பார்த்துக்கொண்டு இந்த குறுக்க இந்த சுருக்கமான நேரலையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஷிராஸால் டீமுக்குள் உள்வாங்குகிற டைம் எல்லாம் ஸ்ரீலங்கா டீம் வரலாற்று வெற்றியை பெறுகிறது என்று நேற்று நான் சொன்ன விடயத்தை ரிசாக் என்று சொல்லி ஞாபகப்படுத்தியிருக்கிறார். மிட் மேக்ஸ் இம்முறை இலங்கை இந்திய தொடருக்கு ஏன் ஹர்ஷா போக்லே, சஞ்சய் மஞ்சரேக்கர், சுனில் கவஸ்கர் போன்றோர் கொமெண்டரா வரவில்லை. இது இந்தியாவின் வேறொரு தொலைக்காட்சி நிறுவனம் எடுத்துக்கொண்ட காரணம் தான். அவர்கள் ஸ்டாரோடு இருப்பவர்கள், இவர்கள் டென் கிரிக்கெட் மற்றும் இதர ஐபிஜி மூலமாக ஒப்பந்தம் செய்யப்பட்டவர்கள். இதனால் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கவில்லை. கில் ஒரு நாள் அணியிலிருந்து நீக்கப்பட வேண்டும், பாலமுரளி பாலசுப்ரமணியம் சொல்கிறார். அது இனி கௌதம் கம்பீரின் விடயம். உண்மையில் ருத்துராஜ் கெய்க்வாட் உள்வாங்கப்பட்டிருக்கலாம் தான். சனத் தொடர்ந்து பயிற்சியாளராக இருக்க வேண்டும் என்று திலீபம் பிரதீக்ஷா சொல்கிறார். மைக் அவ்வளவு மோசம் இல்லை, பேசக்கூடியதாக தான் இருக்கு, அதைத்தான் நான் பேசினேன். ஸோ நோ ப்ராப்ளம் சொல்லிட்டேன். முகமது கே ஓகே. அதுபோல Pawan Ratnayake will be good to be given a chance in the upcoming England series. Sidanjalan. ஆனால் இங்கிலாந்து தொடருக்கு ஏற்கனவே அணி பெயரிடப்பட்டிருக்கிறது. அந்த அணியில் இருந்து மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று தேவையில்லை. மாறாக குழாமில் கொண்டு போய் அவருக்கு ஒரு பயிற்சிகளை கொடுத்திருக்கலாம். ஃபவாஸ் ஃபவாஸ் அந்த நாளைய தினம் எங்கள் ஊரில் ஏபிஎல் என்ற மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டி ஒன்று மிகவும் விமர்சையாக கோலாகலமாக தர்கா நகர் இடம்பெற இருக்கிறது. சிக்ஸ் செட் எஃபிஎல் காண்பிக்கப்படும் என்று சொன்னோம். ஓகே, நன்றி தகவலுக்கு. முன்கூட்டியே தெரிவித்திருந்தால் நாங்கள் இது பற்றிய விடயங்களில் கவனம் செலுத்தியிருக்கலாம். கிரிக்கெட் வல்லரசு இந்தியா டீம் டொஸை நம்பி தரநிலையில் மேலிடத்தில் உள்ள ஸ்ரீலங்காவுடன் வெற்றி பெற வேண்டிய நிலை இல்லை. ஆன்ஸ் ஐடி ஜாக் பிளாக் என்று சொன்னார். ஓகே, ஜாக் பிளாக் சொன்ன கருத்தை நான் கவனிக்கவில்லை. சரி, பிறகு பார்க்கிறேன் அதை பற்றியும். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த குசல் பெரா டெஸ்ட் அணியில் சேர்க்கவில்லை. இல்லை, அவர் டெஸ்ட் கூடாவுக்கு பொருத்தமானவர் இல்லை என்று நான் நம்புகிறேன். அண்மை காலமாக சறுக்கி இருக்கிறார். இன்னும் தன்னை நிரூபிக்க வேண்டும். இங்கே முதல் தரப்போட்டிகள். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றிகள். சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களை அவதானிக்கிறேன். அடுத்த காணொலி அவதானிங்கள். அந்த காணொலியில் பல முக்கியமான விடயங்கள். சந்திப்போம்.